எண்ணெய் தேய்த்து வழித்து சீவி இரட்டை பின்னலிட்டு டிசம்பர் பூ முடித்து பாண்ட்ஸ் பவுடர் ஒன்றே பிரதான அழகு சாதனமாய் கொண்டு கருப்பு வதனமதில் பூசி தோழிகளின் பரிகாசத்தில் சிக்கி சிறிதாய் சினம் ஒன்று காட்டி பூரித்த காலம் அழியாத கோலங்களாய் நினைவுகளில். அத்திப்பழங்கள் பொறுக்கி சட்டையில் துடைத்து ருசித்து உண்டு ஈச்சங்காய் ஒழுக்கி அரிசி பானையிலிட்டு முன்னூறு முறை திறந்து பார்த்து பழுத்தது கண்டு பிரகாசிக்கும் முகம் கொண்டு பங்கிட்டு தின்ற காலம் பசுமை நிறைந்த நினைவுகளாய் மனத்தில். அரச மரத்தடியில் அஞ்சாங்கல் விளையாடி ஓடிப்பிடித்து கூடி ஆடி நுங்கு தின்று அதில் வண்டி ஓட்டி தென்னை மட்டையில் அமர்ந்து இழுத்து விளையாடி விடுமுறை காலங்களில் சுள்ளி பொறுக்கி கூட்டாஞ்சோறாக்கி பூவரசு இலை தைத்து சமைத்த உணவு அதிலிட்டு ஜாதி மத இன பேதமற்று ஆப்ப வடிவில் அமர்ந்து உண்டு மகிழ்ந்த காலம் சாரம் நிறைந்த பிரக்ஞையாய் சிக்கிக் கொண்டிருக்கும் விடயங். காக்காக் கடி கடித்து கம்பரமிட்டாய் தின்று பள்ளிக்கூட வாசலில் பாட்டி விற்ற இலந்தை வடை அஞ்சு காசுக்கு வாங்கி ஐந்து பேர் சுவைத்து அரச இலையில் பீப்பி செய்து இசை எழுப்பி காதுக்கு விருந்து படைத்து டூரிங் தியேட்டரில் மண் குவியலிட்டமர்ந்து மக்கள் திலகம் பட பல பார்த்து வீட்டில் அவர் போல் நடித்து உற்றவர் ரசித்து கைத்தட்டல் பெற்ற காலம் வீணையின் நாதமாய் இசைக்கிறது காதின் ஓரம். வானொலி பெட்டியில் ஒலிபரப்பான பாலை போலே வெண்மை நிர்மாவாலே வருமே வண்ணத் துணிகளெல்லாம் பளபளப்பு தருமே எல்லோரும் வாங்கும் Nirma washing powder Nirma Nirma Vajradanti Vajradanti Vicco Vajradanti tooth powder tooth paste விளம்பரங்கள் கேட்டு வீதியில் விளையாடிய பொழுது சொல்லி சொல்லி நகைத்த தருணங்கள் எல்லையில்லா இன்ப நகர்வுகள். அம்மை தடுப்பூசி கொண்டு வரும் செவிலியர் கண்டு அஞ்சி மூலை முடுக்கெல்லாம் ஓடி கழிவறையில் ஒளிந்து மூக்கை பொத்தி நாற்றத்தை பொறுத்து நின்றதுண்டு. ஒளிந்தவரை பிடித்து வந்து தடுப்பூசி போட்ட செவிலியரை கடித்ததும் உண்டு. ஐஸ் வண்டிக்காரர் வருகை அறிந்து அம்மாவிடம் அஞ்சு காசு கெஞ்சி கேட்டு பால் ஐஸ் வாங்கி முழங்கையில் ஒழுகியதை வலித்து சாப்பிட்டு ஐஸ் குச்சிகளை சேகரித்து ஐஸ் குச்சி விளையாட்டில் மகிழ்ந்து வாழ்ந்த காலம் பொன்னான காலம். பள்ளிக்கூடத்தில் வாய்ப்பாடு மறந்து முழித்த பொழுது கணக்காசிரியர் கொடுத்த பிரம்படியும் செய்யுள் மறந்து நின்ற பொழுது தமிழாசிரியர் குட்டிய குட்டும் ஆறாத வடுகள் அல்ல, அறுபதுகளை வளமாக்கிய அடையாள சின்னங்கள் அவை.
ஆடம்பரங்கள் இல்லை, ஆனந்தத்திற்கு குறையும் இல்லை. அந்த வாழ்வோ மனம் வீசும் முல்லை. மீண்டும் வாராதோ அந்த ஆனந்தத்தின் எல்லை. தொட்டுவிட எனக்கும் ஆசை கொள்ளை. காத்திருப்போம் மனிதன் மாறும் வரை. நன்றி, வணக்கம்.